சித்தர்கலை யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு காதலும் காமமும். சிவ சிவ. அதாவது காமம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல இருந்து வெளியே வரக்கூடிய, அதாவது உடம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அது. ஆனா இந்த காதல் அப்படிங்கிற நிலை நம்மளுடைய மனதோடு தொடர்புடையது. சிவ சிவ. இது ரெண்டுமே நம்ம வந்து ஒண்ணு அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. காமத்தினால பிறப்பு வந்தாலும் கூட காமத்தை கடந்தோம் அப்படின்னா காம ஈஸ்வரனை நம்ம வந்து அடையலாம் சுவாமி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உடலை வைத்து மனதில் எழும்பக்கூடிய காதல் நிலை எதுனா அதுவும் இறைவன் தான். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அதாவது இறைவனை அடைவதற்கு நமக்கு முழுமையான தூய்மையான அன்பு இருக்கணும் மனசுல. அந்த அன்பு இறைவன் மீது பற்றி காதலா மாற ஆரம்பிக்கும். அந்த காதல் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கே தெரியாம ஒரு சிறுமையான, அதாவது பேரானந்த நிலை வந்து நமக்குள்ள வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த பேரானந்த நிலை தான் காமத்தை கடந்த காம ஈஸ்வரன் நமக்குள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஆக நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்து ஆன்மீகத்துல ஒரு அசிங்கமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், என்னடா அம்மா இப்படி பேசுறா அப்படின்னு. இது இதுதான் விஷயமே. ஆன்மீகத்துல முதல்ல வந்து உடலை கடந்து மனதை கடந்து தானே ஆன்மாவிற்கு போகணும். அப்ப நம்ம முதல்ல என்ன கடக்கணும் அப்படின்னா காமத்தை கடந்து மனதில் இருக்கக்கூடிய கோப நிலையை கடந்து போகணும். அப்ப இந்த காமத்தையும் இந்த கோபத்தையும் கடப்பது முன்னாடி நான் பதிவுல போட்டுட்டேன். ஆனா இறைவனை அடைவதற்கு காமம்ங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமா கடந்தாகணும். அந்த காமம் காதலாக மாறணும். அந்த காதல் இறைவன் மீது முழுமையான தூய்மையான அன்பாக பற்றி நிற்கணும். சிவ சிவ. அதுதான் ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனாயினும் கூட ஆசை அருமீன். அதாவது ஈசன் மீது நம்ம ஆசை கொண்டு பற்று வைத்தால் கூட இறைவனை அடைய முடியாதா திருமந்திரம் சொல்லுது. அதனால தூய்மையான அன்பு அதால மட்டும்தான் நம்ம இறைவனை அடைய முடியும். அதுக்கு என்ன தேவைப்படுது? காதலும் காமமும் தேவைப்படுது. காமம் இருந்தால் இந்த தேகம் எடுக்கலாம். தேகம் எடுத்தா இறைவனை மனம் கொண்டு நம்ம வந்து அடையலாம். இப்போ புரியுதா சுவாமி? சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.